Welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Vellore old bus stand. Old bus ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் இந்த வேலூர் கோட்டை. இந்த வீடியோவில் இந்த வேலூர் கோட்டையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலூர் கோட்டைக்குள்ளே போயிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாம்.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வேலூர் கோட்டையை பற்றி தான். வேலூர் கோட்டையை பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாங்க. இதிகாசங்கள் ஆகட்டும், வரலாறு ஆகட்டும், இதை பற்றி நம்ம நிறைய முழு விளக்கத்தோட இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது இல்லை. இந்த கோட்டையை சுற்றி முக்கியமான விஷயங்கள் என்னன்றதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வேலூர் கோட்டையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேலூர் கோட்டை 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோட்டைங்க. இந்த கோட்டையோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock. அதே நேரத்தில் க்ளோசிங் டைம் 8 o'clock. இந்த வேலூர் கோட்டையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த கோட்டையை சுற்றி ஃபுல்லாகவே நீர் தாங்க சூழ்ந்திருக்கு. ஒரே ஒரு வழி தான், அதுவும் இந்த வழி தான். இப்போ நம்ம ஒரே வழியில் தான் வந்துட்டுருக்கோம். வாங்க, நானும் ஃபஸ்ட் டைம் நானும் தெரிஞ்சுக்கிறேன், உங்களுக்கும் இதை பற்றி காட்டுறேன். இந்த கோட்டையை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு opening time 9 o'clock, closing time 5 PMங்க. கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோட்டை பாரம்பரிய மதில்களும் இதை சுற்றி பார்த்தீங்கன்னா அகழிகளும் தான் இருக்குது. கல் கட்டுமானத்துக்கு பெயர் பெற்ற ஒரு கோட்டைன்னா அதை இந்த வேலூர் கோட்டைன்னு தான் சொல்லணும். பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க இங்கேருந்து. வேலூர் கோட்டையோட முன்பகுதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 133 ஏக்கர் அளவில் 191 அடி அகலம் கொண்டு 29 அடி ஆழத்துலையும் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோட்டை தான் இந்த வேலூர் கோட்டை. இந்த இடத்துலேருந்து வியூ நல்லா இருக்குது. ஆக்சுவலி கோட்டைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 3 பெரிய மலை. அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்டு. இப்போது இங்கேருந்து அதை விட வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இந்த வேலூர் கோட்டையோட ஆரம்பம்னு பார்த்தீங்கன்னா விஜயர் நகர பேரரசு காலத்தில் நாயக்கர் மன்னரான குச்சிபொம்மு நாயக்கர் தான் இந்த கோட்டையை 16ஆம் நூற்றாண்டில் கட்டினாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு அற்புதமான கோட்டை வேலூர் கோட்டை. முன்னாடி ஃபுல்லாக அகழிகள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் 133 ஏக்கரில் அமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோட்டை.
அதாவது இந்த கோட்டையிலேருந்து மெயினாக வெளியே வர்றதுக்கு ஒரு வழி அது மட்டும்தான் இருக்குது. அதே நேரத்தில் தண்ணீர் வழியாக வர்றதுக்கு ரகசிய அறைகள்ன்ட்டு 1-2 அறைகள்லாம் இங்கே இருக்குது. ஒரு முழுமையாக எனக்கு தெரியாது, அதனால் நான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக உள்ள போலிங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு கோவில் இருக்குது, museum இருக்குது. இப்போ வாங்க அடுத்து கோவில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுவாக வேலூரில் தான் அதிகமான செல்சியஸ் டிகிரி வெயில் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்த நேரம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிளேஸ் தான் வந்து மெயினாக ஃபேமிலியாக வந்தால் எல்லாருமே கொஞ்சம் உயரத்துல இருந்து இந்த கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு உண்டான ஒரு நல்ல பிளேஸ்னே சொல்லலாம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தண்ணியில் வாட்டர் can போடுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வரலாறு ரொம்பவே முக்கியம். அதை ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம்தான். கோட்டையை சுற்றி நம்ம ஒவ்வொரு கார்னர்லேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அதை விட ஒரு முக்கியமான பிளேஸ் பார்த்தீங்கன்னா, வயசானவங்களும் இந்த கோட்டைக்குள்ளே வரும்பொழுது கோவிலோட கரெக்டாக பேக் சைடு உங்களுக்கு நின்று பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான பாறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இப்போ இதுக்கு மேலே போய் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு கோவிலோட கோபுரம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக தெரியுது. வாங்க பார்க்கலாம். இந்த கோட்டைக்குள்ளே இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயில் ஆஃப்டர்நூன் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் ஃபஸ்ட்டு இந்த கோட்டையை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கேங்க. இந்த இடத்துல இருந்து கோவிலோட கோபுரத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
இந்த வேலூர் கோட்டை மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த கோட்டை எழுப்பப்பட்டிருக்கு. செவ்வக வடிவத்தில் சுற்றுறா மாதிரி தாங்க இதை அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளேயே திப்பு சுல்தான் மஹால் இருக்குது அண்ட் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவ தேவாலயமும் இருக்குது. எம் மதமும் சம்மதம்ன்றதுக்கு அறிகுறியாக தான் இந்த வேலூர் கோட்டையில் அமைச்சிருக்காங்க.
4 மூலையிலுமே இந்த மாதிரியான இடங்கள் இருக்கு. சாரி, புகையில இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். விண்ட் எனர்ஜியில் கரண்ட் தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. ஆக்சுவலாக சூப்பராக இருக்கு. ஆனால் என்னம்மா ஃபேன் சுற்றுறது மட்டும் பாருங்களேன். ஓகே வியூவர்ஸ், இந்த 3 கிலோமீட்டர் செவ்வக வடிவ கோட்டையில் நான் கிட்டத்தட்ட 3 பகுதி முடிச்சிட்டேன். இப்போ இதே எண்டில் நம்ம போயிட்டு கோவில் அண்ட் மியூசியத்தை பார்த்துட்டு இந்த வேலூர் கோட்டையிலேருந்தும் கிளம்பலாங்க. திரும்ப மலைக்கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ட்ரெக்கிங் போன ஒரு அனுபவம் கிடைக்குதுங்க. என்ன நட, கோட்டையை சுற்றி நடக்கிறதுக்குள்ளே டயர்ட் ஆகிடும் போல. இந்த மாதிரியான அகழிகளில் பண்டைய காலங்களில் முதலைகளை விட்டுருந்தாங்க. ஏன்னா தண்ணிக்குள்ளே நீச்சல் அடித்து வரக்கூடாது என்பதற்காக. நான் பார்க்கும்போது முதல்ல எல்லாம் எதுவுமே இல்லைங்க. தண்ணீர் வரத்துக்கு ஏற்ப அது ஒரு லெவலாக தாங்க இருக்குது. ஆனால் குழந்தைகளோட கூட்டு வரும்போது பார்த்து கூட்டுவாங்க. இங்கேருந்து தாங்க நான் இந்த கோட்டையை சுற்றி பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது வரலாறு, சிப்பாய் புரட்சி, வேலூர், வேலூர் கோட்டை விஜய நரசிம்ம பேரரசரால் கைமாற்றப்பட்டு அதுக்கப்புறமும் அற்புதமாக பராமரிக்கப்பட்டு ரொம்பவே பார்க்கறதுக்கு இப்போவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கோட்டை. வரும்போது நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, அதாவது வயதானவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன். அதையும் நீங்கள் இங்கே வரும்போது பார்த்துக்கலாம். ஷார்ட்டாக சுற்றி பார்த்துட்டு நீங்கள் 2 hours நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கேருந்து அடுத்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கோ இல்லை டெம்பிளுக்கோ நீங்கள் போய் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு முன்னாடி புல் தரையும் கொடுத்துருக்காங்க. இங்கே கூட வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். வரும்பொழுது பாறைகளுக்கு நடுவில் நடந்து வரும்பொழுது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க ஏன்னா மேல் பாறையில் ஏறி பாய்ஸ் நடந்து வரும்போது சறுக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே வழுவழுப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்ஸ்லலாம் வரும்போது குழந்தைங்களெல்லாம் வச்சுருக்கிறவங்க பார்த்து கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான இடம் தான். இப்போது நான் இந்த கோட்டை வீடியோவை இங்கே நிறைவு செய்கிறேங்க. இந்த வேலூர் கோட்டையை முழுசாக சுற்றி பார்த்துட்டு இப்போ நான் இறங்கிட்டேங்க. இங்கேயே உங்களுக்கு முன்னாடி ஆர்கியாலஜியோட ஒரு சூப்பரான museum லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. இங்கேயே ஒரு தேவாலயமும் இருக்குது, திப்பு சுல்தான் மஹாலும் இருக்குது. அது காவலர் பள்ளிக்கு உள்ளதாங்க இருக்குது. அதனால் அதுக்குள்ளே போகிறதுக்கு இப்போது போதுமான வாய்ப்பில்லை. இப்போ வாங்க அருங்காட்சியகத்தை பார்க்கலாம். இப்போது ஒரு வீட்டில் நம்ம ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீட்டில் இருக்கிற அம்மாவை கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஒரு ஏரியாவில் திருடரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஆனால் ஒரு ஏரியாவை பற்றியே தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட அருங்காட்சியகத்துக்கு தான் போய் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு அரசு அருங்காட்சியகம் தான் இங்கே வேலூர் கோட்டைக்குள்ளே இருக்குது. இப்போது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த அரசு அருங்காட்சியகத்தில் என்னெல்லாம் வித்தியாசமாக இருக்குன்றதை பார்க்கலாம். அரசு அருங்காட்சியகம் பார்வை நேரம் 9:30 மணி முதல் மாலை 5 மணி வரை. விடுமுறை நாட்கள் செகண்ட் சாட்டர்டே அண்ட் வெள்ளி. இங்கே ஃபேர் ரொம்பவே கம்மி தாங்க. பெரியவங்களுக்கே 5 ரூபா தான், சிறியவர்களுக்கு 3 ரூபா. இப்போ வாங்க இந்த மியூசியத்துக்குள்ளே போய் என்ன வித்தியாசமான பண்டைய கால பொருட்கள்லாம் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். அருங்காட்சியகத்தில் உள்ளே என்ட்ரான உடனே புவியியல் சம்மந்தப்பட்ட பல பொருட்கள் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து பறவைகளோட உருவ பொம்மைகள், பண்டைய கால பறவைகளோட உருவ அமைப்பு கொண்ட ஒரு செக்ஷன் என்னால் பார்க்க முடிஞ்சுது. பண்டைய கால போர்க்கருவிகள், வாள்கள் பற்றி இங்கே கொடுத்துருந்தாங்க. கோடாரிகள், அரிவாள், அது மட்டும் இல்லை பண்டைய கால ஆடைகளாகட்டும், இசைக்கருவிகள் எல்லாமே இந்த அருங்காட்சியகத்தில் என்னால் பார்க்க முடிஞ்சுதுங்க. பண்டைய கால நாணயங்களில் வித்தியாச வித்தியாசமான நாணயங்கள்லாம் இங்கே பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் ராஜராஜ சோழன் காலத்து நாணயங்கள் எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். 5 பைசா, 3 பைசா இது போன்ற நாணயங்களையும் இங்கே காட்சிக்கு வச்சுருந்தாங்க. பழம்பெரும் சிலைகளுக்கு உண்டான ஒரு பகுதி இருந்தது, அற்புதமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் கடல்வாழ் உயிரினங்களோட ஒரு காட்சி அமைப்பும் இங்கே இருக்குது. இந்த நண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே தத்ரூபமாக இருந்தது. பச்சை பாம்பு, நல்ல பாம்பு, இதோட ஒரு காட்சி அமைப்பு உருவ பொம்மைகளும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்ததுங்க.
ஓணான், முயல், தூக்கணாங்குருவி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். பண்டைய கால நாகரிகம், வரலாறு, பரிணாம வளர்ச்சி இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த வேலூர் museum வந்து பார்க்கலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபேர் கம்மின்றதுனால சொல்லிங்க, இது நம்மளோட பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மியூசியத்துக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே வேலூர் அருங்காட்சியகத்துக்குள்ளே வந்ததில் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வேலூர் கோட்டைக்குள்ளே வந்து நீங்கள் பாருங்கள். டிக்கெட் ஃபேர் ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஜஸ்ட் 10 ருபீஸ் தான். வாங்க வந்து பார்த்து இந்த வேலூரை பற்றி தெரிஞ்சுக்கங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.